தோன்றாத்துணை சிறுகதை. ஆசிரியர் சு. சமுத்திரம் அவர்கள். வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே தலைமை குமாஸ்தா சொன்ன விவரங்கள் புரியாமல் இன்னொரு பெண் குமாஸ்தாவிடம் சில ஃபைல்களை எடுத்துக்கொண்டு போய் நின்றபோது ஏதோ பெயருக்கு அந்த பெண் குமாஸ்தா விளக்கினாலே தவிர அவள் பேசிய தோரணை இனிமேல் என்னை நச்சரிக்காதே என்பது போல இருந்தது. இயல்பிலேயே பயந்த சுபாவத்துடன் தாழ்வு மனப்பான்மை கொண்ட வசந்தி பயத்தினால் திக்கி திக்கி பேசுவதை பார்த்து அலுவலகத்தில் பலர் அவள் வேலை ஏதாவது கேட்டால் கோட்டா செய்தார்களே ஒழிய சொல்லித்தரவில்லை. SSLCயில் படித்த ஆங்கிலத்தை வைத்துக்கொண்டு அவளால் ஃபைல்களில் குறிப்புகள் எழுத முடியவில்லை. ஒரு நாள் தலைமை குமாஸ்தாவே, ஆமாம்மா, நீ எப்படி SSLC pass பண்ணின என்று குத்தலாக கேட்டார். அந்த சமயத்தில் இன்னொரு பெண், வயது 40 இருக்கும், மிஸ்ஸஸ் பரிமளம் ராமச்சந்திரன், இந்த காலத்து SSLC அந்த காலத்து 8ஆம் வகுப்பு பக்கம் கூட நிற்க முடியாதே என்றாள். உடனே தலைமை குமாஸ்தா, அப்படியும் சொல்லிவிட முடியாது, இந்த வருஷம்தான் என் பொண்ணு SSLC எழுதியிருக்கிறாள். அவள் எழுதுகிற இங்கிலீஷ் அவ்வளவு அருமை, எனக்கே புரிய மாட்டேக்கு என்றார். அவர் பேசிய தோரணை தன் மகளுக்கு அந்த அலுவலகத்திலேயே ஒரு வேலை கிடைப்பதற்கு முன்னுரை கூறுவது போல தோன்றியது. நடுங்கும் கைகளிலேயே ஃபைலை வைத்து கொண்டு நின்ற வசந்தியை பொருட்படுத்தாமலே இருவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். வசந்தி தன் இருப்பிடத்துக்கு நகரப் போனாள். அதை பார்த்த தலைமை குமாஸ்தா, ஆமா, உன் மனசுல என்னதான் நினச்சிக்கிட்ட? கொஞ்ச நேரம் காத்து நிற்க முடியாதோ? கொண்டா ஃபைலை என்று கத்தினார். அவரிடம் பேசிக்கொண்டிருந்த 40 வயதுக்காரி பெரிதாக சிரித்தாள். ஃபைல்களில் தலைகளை விட்டு கொண்டிருந்த சில குமாஸ்தாக்கள் தத்தம் தலைகளை உயர்த்திவிட்ட பிறகு எதுவுமே நடக்காதது போல குனிந்து கொண்டார்கள். தலைமை குமாஸ்தா மீண்டும் கத்தினார். ஆமா, எந்த ஸ்கூல்ல படித்த? வசந்தி ஒரு பெயரை சொன்னாள். SSLCயில் எவ்வளோ மார்க் எடுத்த? வசந்தி எடுத்தது குறைவான மார்க், ஆகையால் பதில் அளிக்காமல் தலை குனிந்து கொண்டாள். தலைமை விடவில்லை. நான் சொல்றது காதில் விழல? எத்தனை மார்க்கு? 280. அதான கேட்டேன். இங்கிலீஷில் எவ்வளோ? அட சொல்லுமா, நான் சொல்றது காதில் விழல, சொல்லு. 35. 35 கிடைச்சதே ஆச்சரியம். எல்லாம் என் தலை எழுத்து. உங்களை மாதிரி ஆட்களை கட்டி மாரடிக்க வேண்டியது இருக்கு. ஒழுங்கா வேலையை கற்றுக்க இல்லைன்னா மேனேஜர் கிட்ட சொல்லி சீட்டை கிழிக்க வேண்டியது இருக்கும்.
வசந்திக்கு தன் குடும்ப நிலையை சொல்லி அப்படி அவர் எதுவும் செய்துவிடக்கூடாது என்று அவரை கும்பிட வேண்டும் போல இருந்தது. ஆனால் அவர் பார்த்த பார்வை அவளுக்கு பயத்தை கொடுத்தது. பேசாமல் இருப்பிடத்தில் வந்து தொப்பென்று உட்கார்ந்து கொண்டாள். அன்று இரவு அவளால் தூங்க முடியவில்லை. ஒரு வாரம் ஆகியிருக்கும். மேனேஜர் அவளை கூப்பிட்டு அனுப்பினார். வசந்தி கை கால்கள் நடுங்க அவர் அறைக்குள்ளாக போனாள். இன்டர்வியூ சமயத்தில் சிரித்த முகத்துடன் அவரை பார்த்து அதே மனதில் பதிய வைத்திருந்த வசந்திக்கு இப்போது மேனேஜர் கடுவன் பூனை மாதிரி முகத்தை வைத்து கொண்டு இருந்தது பயமாக இருந்தது. நாக்கு பல்லிலே ஒட்டி கொண்டு வெளியில் வர மறுத்தது. மேனேஜர் டையை சரி செய்து கொண்டே அவளிடம் பேசினார். நீ இன்னும் ஒர்க்கை பிக்கப் பண்ணலைன்னு ஹெட் கிளார்க் சொன்னார். தப்பில்லாமல் இங்கிலீஷில் ஒரு சென்டென்ஸ் கூட உன்னால் எழுத முடியலை. 15 நாள் டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ளே வேலையை கற்றுக்க, இல்லைன்னா ஐ ஆம் சாரி, நான் வேற கிளார்க்கை போட வேண்டியிருக்கும். வசந்திக்கு அவரிடம் எவ்வளவோ பேச வேண்டும் போல தோன்றியது. சமுதாயத்தின் அடித்தளத்தில் இருந்து வருகிறவர்கள் முதலில் அப்படித்தான் இருப்பார்கள், ஆனால் போக போக சரியாகி விடுவார்கள் என்று வாதாட வேண்டும் போல இருந்தது. வண்டி இழுத்து கஷ்டப்பட்ட அப்பாவும் வடை விற்று பிழைப்பு நடத்தும் அம்மாவும் பள்ளிக்கூடத்துக்கு போகும் தம்பி தங்கைகளும் தான் வேலையின் சேர்ந்ததன் மூலம் வீட்டிலே பாலும் தேனும் ஆறாக ஓடப்போவதாக நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்றும் அந்த எண்ணத்தில் மண்ணை போட்டுவிட வேண்டாம் என்றும் மன்றாட வேண்டும் போல இருந்தது. விசுவாசம் இருந்தால் எந்த வேலையையும் கற்றுக்கொள்ளலாம் என்றும் தனக்கு திறமை இல்லை என்றாலும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விசுவாசம் இருக்கிறது என்றும் அவரிடம் அடித்து சொல்ல வேண்டும் போல இருந்ததானால் வாயை திறக்கவே முடியவில்லை. அப்படி திறந்தால் கண்களிலே முட்டி நிற்கும் நீர் கன்னங்களில் விழுந்து காட்டி கொடுத்துவிடும் போல இருந்தது. பேசாமல் தலையை குனிந்து கொண்டே திரும்பினாள். ஒரு சில நாட்கள் ஓடின. அன்றும் வசந்தி வழக்கம் போல அலுவலகத்துக்கு மற்றவர்கள் வருவதற்கு முன்னதாகவே வந்துவிட்டாள். அவள் நாற்காலியில் ஓர் இளைஞன் உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவள் லேசாக தயங்கினாள். அவன் சகஜமாகவே பேசினான். நான் தான் பிரகாஷ், லீவ்ல போயிருந்தேன். இன்னைக்கு தான் டியூட்டியில் சேர போகிறேன். நீங்கள் தான் மிஸ் வசந்தின்னு நினைக்கிறேன். Am I correct? வசந்திக்கு மற்ற பெண்களைப் போல you are என்று சொல்ல தெரியவில்லை. ஆனால் அவன் மிஸ் என்று சொன்னது அவளுக்கு பெருமையாக தோன்றியது. இதுவரைக்கும் எவருமே அவளை அப்படி அழைத்தது இல்லை. அவள் அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். அவன் மீண்டுமாக பேசினான். அந்த ஹெட் கிளார்க் கிளம் கரிச்சு கொட்டுமே, எப்படி சமாளிக்கிறீங்க மேடம்? அவன் மேடம் என்று சொன்ன வார்த்தையில் வசந்திக்கு அந்த தலைமை குமாஸ்தா ஏசும் ஏச்சுக்கள் ஒரு பொருட்டாக தெரியவில்லை. அவள் இப்போது சிரித்து கொண்டே அவனை பார்த்தாள். சொல்லுங்க மேடம், அந்த ஆளு உங்களை கண்ணா பின்னான்னு திட்டியிருப்பானே, பேச மாட்டீங்களா?
பெண்ணுக்கு அழகு மௌனம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்கள் ஏற்கனவே அழகாக இருக்கீங்க. இதுக்கு மேலே அழகு தேவையில்லை, மௌனத்தை கலைக்கலாம். இப்போது அவள் சிரித்தே விட்டாள். அவர் என்ன திட்டுறது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. Don't worry, இனிமேல் நான் இருக்கேன். அது நாட்டாம ஒன்றும் பண்ண முடியாது. ஐ ஆம் சாரி, நான் உங்கள் நாற்காலியில் உட்கார்ந்துருக்கிறத மறந்துட்டேன். Come on, take your seat madam. வசந்திக்கு பிறப்பின் பெருமையை என்றுதான் உணர்ந்தது போல தோன்றியது. அன்றும் வழக்கம் போல தலைமை குமாஸ்தா அவளை கரித்து கொட்டினார். ஏமா ப்ளீஸ் இஷ்யூ ஆர்டர்னு எழுதாமல் ப்ளீஸ் ஆர்டர் இஷ்யூன்னு எழுதினா என்ன அர்த்தம்? பழையபடியும் ABCDன்னு படித்து இங்கிலீஷ் கற்றுக்க என்றார் காரமாக. பிரகாஷால் பொறுக்க முடியவில்லை. அந்த பொண்ணு பாவம் புதுசு, பக்குவமாக சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு டபாய்ச்சா என்ன சார் அர்த்தம்? நீங்கள் கூடத்தான் 5 வருஷத்துக்கு முன்னால் மேனேஜிங் டைரக்டர் புறப்பட்டு விட்டான்னு சொல்கிறதுக்காக MD பாஸ்டவேன்னு எழுதுனீங்கன்னு மிஸ்ஸஸ் பரிமளம் ராமச்சந்திரன் சொன்னாங்க என்று அடுத்த செக்ஷனுக்கு எட்டும்படியாக கேட்டான். தலைமை குமாஸ்தா பதிலே பேசவில்லை. மிஸ்ஸஸ் பரிமளம் ராமச்சந்திரன் விக்கித்து போனாள். எழுதியது எப்படி உண்மையோ அப்படி அவள் பிரகாஷிடம் சொன்னதும் உண்மைதான். இப்போது வசந்திக்கு தலைமை குமாஸ்தாவையே கிண்டல் செய்ய வேண்டும் போல தோன்றியது. NCC பெண்ணை போல இருக்கையில் வந்து உட்கார்ந்தாள். பிரகாஷ் அவளை எழுத விடவில்லை. அவள் எழுத வேண்டிய ஃபைல்களுக்கு அவனை குறிப்புகளை எல்லாம் எழுதி கொடுத்தான். லஞ்ச் வேளையில் அவள் அவனை நன்றி அறிதலோடு பார்த்து கொண்டே, அந்த கிழத்த நல்லா கேட்டீங்க. ஆமாம், MD passed அவேன்னு எழுதினா தப்பா என்று கேட்டாள். பாஸ்ட் அவேனா இறந்துட்டார்னு அர்த்தம். வசந்தி விழுந்து விழுந்து சிரித்தாள். அவளின் சீரான வெண்முத்து பற்களை ரசித்து கொண்டே வசந்தி, உனக்கு பச்சை புடவை எடுப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அவள் முகத்தையே உற்று பார்த்தான். அதில் எந்த விதமான சினக்குறியும் தெரியவில்லை. அதே நேரத்தில் அவன் பேச்சின் நோக்கை புரிந்து கொண்ட பாவமும் இல்லை. என்ன நான் சொல்றேன், நீ பதிலே சொல்லல? இப்போது அவள் பதிலளித்தாள். அப்போ இந்த புடவை நல்லா இல்லையா? உன் சிவந்த உடம்புக்கு பச்சை நிறம் எடுப்பாக இருக்கும். அப்புறம் காதில் இருக்கிற கம்மலை தூக்கி எறிஞ்சிட. நல்ல ரிங்கா வாங்கி போட. ஜாக்கெட்டில் கை இவ்வளோ நீளமாக இருக்கவே கூடாது. சார், நீங்கள் எந்த ஸ்டூடியோவிலையும் மேக்கப் மேனாக இருந்தீங்களா என்று சொல்லிவிட்டு அவள் சிரித்தாள். பிரகாஷுக்கு உற்சாகம் ஏற்பட்டது. அவளை தொட வேண்டும் போல இருந்தது. ஆசையை அடக்கி கொண்டான். விட்டு பிடிக்க வேண்டும். முன்பு அவசரப்பட்டதால் கமலாவை அவனால் பிடிக்க முடியாமல் போனது மட்டுமல்லாமல் அவள் அவன் மனைவியிடமே புகார் செய்துவிட்டாள். இப்போது எல்லாம் தலைமை குமாஸ்தா அவன் இல்லாத சமயங்களில்தான் அவளை திட்டுவார். ஒரு சமயம் அவன் எங்கேயோ வெளியில் போயிருந்தான். வசந்தி இருக்கையில் கண்ணீர் வராத குறையாக இருந்தாள். தலைமை குமாஸ்தாவின் டோஸ் நீண்டு கொண்டே இருந்தது. நீ எழுதுகிற இங்கிலீஷை சொன்னா என் பொண்ணு விழுந்து விழுந்து சிரிக்கிறாள் என்று அவ சொல்லி கொண்டிருந்த சமயத்தில் பிரகாஷ் வந்துவிட்டான். ஏன் சார் எப்போ பார்த்தாலும் உங்கள் பொண்ணை இழுக்கிறீங்க? இன்னொரு வேக்கன்சி வராமலா போயிடும்? இந்த பெண்ணை நிறுத்திட்டு தான் உங்கள் பொண்ணுக்கு வேலை கொடுக்கணுமா என்ன என்று அவன் சொன்ன பொழுது தலைமை குமாஸ்தா தனக்குள்ளேயே முணங்கிக் கொண்டாரே தவிர அவனுக்கு வெளிப்படையாக விடை அளிக்கவில்லை. அவன் மேனேஜிங் டைரக்டருக்கு தூரத்து உறவு. மேனேஜரே அவனுக்கு பயப்படுகிறார். அதோடு பயல் மொட்டை பெட்டிஷன் போடுவதில் சமர்த்தன். மாலையில் அலுவலகம் முடிந்ததும் வசந்தி அவனுக்கு நன்றி தெரிவித்து கொண்டாள். நீங்க சொல்றது மாதிரி அந்த கிழம் தன்னோட மகள் வைக்கிறதுக்காக என்ன திறமையில்லாதவள்னு நிரூபிக்க பார்க்குமோ என்றாள். வசந்தி, இந்த மாதிரி சமாச்சாரங்களை இந்த மாதிரி இடத்துல நின்று பேசக்கூடாது. வா, அந்த ஹோட்டலுக்கு போவோம், அங்கே போய் பேசலாம். வசந்தி முதலில் தயங்கினாள். பிறகு அவன் செய்த உதவிகளுக்கு நன்றி காட்டுவது போல நடந்தாள். ஃபேமிலி ரூமுக்குள் அவன் நுழைந்தான். அவள் கால்கள் தயங்கின. இங்கே வந்து கலாட்டா பண்ணாத, ரெண்டு பேரையும் தப்பாக நினைப்பாங்க. என்னை பார்த்தா தப்பாக நடக்கிறவன் மாதிரி தெரியுதா என்றான் சற்று கோபமாக. வசந்தி அந்த அறைக்குள்ளாக போனாள். அவன் எதிர் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். நான் உன்னிடம் நட்பைத்தான் எதிர்பார்க்கிறேன், சத்தியமாக வேற எதையுமே எதிர்பார்க்கல என்று சொன்னது அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. அவர்கள் இருவரும் அடிக்கடி ஹோட்டலுக்கு போய் வருவது வாடிக்கையாகிவிட்டது. அவன் அவளுக்கு எதிர்த்தாற் போல உள்ள நாற்காலியில் தான் உட்கார்ந்து கொள்வான். அன்று சம்பள தினம். அவளுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை. இருவரும் வழக்கமான ஹோட்டலுக்கு போனார்கள். பிரகாஷ் அவளுக்கு ஆறுதல் சொன்னான். Don't worry Vasanthi, head ஆஃபீஸில் இருந்து கன்ஃபர்மேஷன் வந்துவிடும். வெறும் ஃபார்மாலிட்டி தான். மேனேஜர் உனக்கு கொடுத்த வேலையை அவர்கள் உறுதி செய்து ஆர்டர் போட வேண்டியது அலுவலக விதி. ஃபைலை எழுத வேண்டிய கிளார்க் லீவ்ல போயிருப்பான். நான் எதுக்கும் எங்கள் மாமாவுக்கு, அதான் எம்டிக்கு நாளைக்கு எழுதுறேன். நான் இந்த மாதம் 400 ரூபாய் வாங்கிட்டு வருவேன் என்கின்ற தைரியத்தில் எங்கள் அப்பா வண்டி இழுக்கிறத நிறுத்திட்டாரு. 200 ரூபாய் கடன் இருக்கு. கடன் கொடுத்தவன் மோசமான மனிதன். போன மாதம் பக்கத்து வீட்டுக்காரங்களை மானம் போகிற மாதிரி பேசிட்டான். பிரகாஷ் வேலை போயிடாதே. வசந்தியால் கண்ணீரை அடக்கவே முடியவில்லை. பிரகாஷ் அவள் பக்கத்தில் போய் உட்கார்ந்து கொண்டான். அசடே, இதுக்காகவா அழற? உனக்கு 2 மாச சம்பளம் சேர்த்து வரப்போகுது. இந்தா 200 ரூபாய். ஏன் யோசிக்கிற? ஓசியா கொடுக்கல, வட்டி போட்டு வாங்குவேன். நான் ஈட்டிக்காரனை விட மோசமானவன். அவள் லேசாக சிரித்தாள். அவன் அவள் கண்களை பட்டும் படாமலும் துடைத்து விட்டான். பிறகு கை குட்டையால் அவள் கன்னங்களை துடைத்தான். வசந்தி எச்சரிக்கை அடைந்தவள் போல, சார், உங்க மனைவியும் பிள்ளைகளும் காத்துக்கிட்டு இருப்பாங்க என்று எழுந்தாள்.
பிரகாஷுக்கு மனசாட்சி நெஞ்சிலே குத்துவது போல தோன்றியது. குத்தலாக பேசுகிறாளே, அவள் கிடைக்காமல் போய்விடுவாளோ என்றாலும் அவள் அவனை ஒன்றும் சொல்லாதது உற்சாகத்தையே கொடுத்தது. இப்போது அலுவலகத்துக்குள்ளேயே அவன் அவள் கையை தட்டுவதும் ஜடையை பிடித்து இழுப்பதும் சகஜமாகிவிட்டது. அவள் எதிர்ப்பை அதிகமாக காட்டவில்லை. அலுவலகத்தில் பலரால் ஒதுக்கப்பட்ட அவளுக்கு அவன் தைரியம் கொடுத்தான். தாழ்வு மனப்பான்மையில் தவித்தவளுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து அவள் பெண்மையை பேணுகின்ற அவனது நட்பு நீடிப்பதற்காக இந்த சில்லறை தொல்லைகளை அவள் ஒருவித கலக்கத்துடன் தாங்கிக் கொண்டாள். பிரகாஷுக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. எப்படியாவது அவளை மகாபலிபுரத்துக்கு கூட்டிக் கொண்டு போய்விடலாம். தலைமை குமாஸ்தா தனக்குள்ளேயே பொறுமைனார். அப்பாவி பெண்ணை பெண்களை வஞ்சிக்கும் டெக்னிக் தெரிந்த ஒரு அயோக்கியன் கெடுக்கப் போகிறானே என்று வருந்தினார். இதற்கு முன்பு பல பெண்களை அவன் இப்படி நட்பாக்கி வஞ்சித்து இருக்கிறான் என்று அவர் சொல்ல துடித்தார். அதே நேரத்தில் இந்த ஸ்கேண்டல் பெரிதாகி மேனேஜர் காதுக்கு எட்டி வசந்திக்கு சீட்டு கிழிந்து தன் மகளுக்கு வேலை கிடைக்கும் என்று நினைத்தாரோ அல்லது உன்னை பார்க்கலாங்கிற ஆத்திரத்தில் பேசுறியான்னு அவன் திருப்பி கேட்டாலும் கேட்பான் என்று பயந்தாரோ தெரியவில்லை. அவர் பேசாமல் இருந்து விட்டார். மிஸ்ஸஸ் பரிமளம் ராமச்சந்திரன் ஒரு சமயம் ஜாடை மாடையாக சிலந்தி வலை பின்னிட்டு பூச்சியம் விழுந்த மாதிரிதான் என்று சொன்னாள். வசந்திக்கு புரியவில்லை. புரிந்து கொண்ட பிரகாஷ், மிஸ்ஸஸ் பரிமளம், நம்ம வெங்கட்ராமன் இப்போ எங்கே இருக்காரு என்று கேட்டு வைத்தான். பரிமளம் பெட்டி பாம்பாகிவிட்டாள். வெங்கட்ராமன் அவள் பழைய காதலன். ஒரு நாள் காலையில் வசந்தி கலவரத்தோடு வந்தாள். அவளுக்காக முன்னதாகவே வந்துவிட்டான் பிரகாஷ். ஏன் வசந்தி ஒரு மாதிரியா இருக்க? ஏழை பொண்ணுங்கன்னா என்ன வேணுமுன்னாலும் பேசலாம்னு நினைக்கிறாங்க பொறுக்கி பசங்க. நீ யாரை திட்டுற? நானும் பார்த்துக்கிட்டே வாரேன். ஒரு வாரமாக 4-5 பொறுக்கி பசங்க நான் ஏறுற பஸ்ஸுலேயே ஏறுறாங்க, நான் இறங்குற இடத்துலையே இறங்குறாங்க, கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. கண்டுக்காத, கொஞ்ச நாளையில் அவங்கெல்லாம் போயிடுவாங்க. அவன் பதில் அவளுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. முன்கோப மூடர் அந்த பையன்களை போய் உதைப்பார் என்று நினைத்து அவள் இதுவரையிலும் சொல்லாமல் இருந்தாள். இந்த பயல்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி கிடையாதா? இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம். உங்களுக்கு என்ன சொல்லிட்டீங்க, ஒன்று கிடைக்க ஒன்று பண்ணிட்டாங்கன்னா? பிரகாஷ் யோசித்தான். என்ன பதிலளிப்பது என்று அவனுக்கு புரியவில்லை. அவன் மனைவி முருகனை கும்பிடுவதும் அவன் அதற்காக கிண்டல் செய்யும் பொழுதெல்லாம் கந்தனை நம்பினவங்க கைவிடப்பட மாட்டாங்க, குறிப்பாக பெண்கள் அவனை கும்பிடணும்.
எந்த அயோக்கியனும் அவர்கள் வாழ்க்கையில குறுக்கிடவே முடியாது என்று அடிக்காத குறையாக அடிக்கடி சொல்லுவது நினைவுக்கு வந்தது. பிரகாஷ் அந்த சமயத்தில் ஏதாவது பொருத்தமாக சொன்னால்தான் வசந்தியின் சிநேகம் கெட்டியாகும் என்று நினைத்தவன் போல, பேசாம கந்தசாமி கோவிலுக்கு போ, சாமியை நல்லா கும்பிடு, எந்த அயோக்கியனும் உன்கிட்ட வாலாட்டவே முடியாது என்றான். அப்புறம் நாம நாளைக்கு மகாபலிபுரம் போகிறோம், ஞாபகம் இருக்கா? மறக்கக்கூடிய விஷயமா? ஆனால் பயமாக இருக்கு. நான் ஜென்டில்மேன், உனக்கு வேண்டான்னா வேண்டாம். நினச்சிட்டோம், போயிட்டு வந்துடுவோம். பாரிஸ் பஸ் ஸ்டாண்ட் தானே? வசந்திக்கு திருமணமான அவனுடன் மகாபலிபுரம் போய் மேலும் அதிக சலுகைகளை அவன் எடுத்துக்கொள்ள அனுமதிப்பது சரியாக தெரியவில்லைதான். வருங்கால கணவனுக்கு துரோகம் இழைக்கிறோமே என்ற எண்ணமும் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையில் குறுக்கிடுகிறோமே என்ற தவிப்பும் அவள் இதயத்தை மாற்றி மாற்றி தாக்கின. ஆனால் அவன் நட்பு இல்லாமல் இருக்க முடியாது போல அவளுக்கு தோன்றியது. மகாபலிபுரத்தில் அவன் அதிகப்படியான சலுகைகள் எடுத்துக்கொள்ள அனுமதிக்க கூடாது. அதே சமயம் தன் குடும்ப கஷ்டங்களையெல்லாம் சொல்லி அவனிடம் அழ வேண்டும். அலுவலகம் முடிந்ததும் அவள் வள்ளலார் பாடிய கந்தசாமி கோவிலுக்கு போனாள். பல தடவை கோவில்களுக்கு போயிருந்தாலும் இப்போது தான் முதல் தடவையாக அவளுக்கு பக்தி ஒரு பர்சனல் விஷயமாக தெரிந்தது. முருகன் அவள் அருகிலேயே இருப்பது போல ஒரு பிரமை ஏற்பட்டது. அவன் எந்த தீங்கையும் அனுமதிக்க மாட்டான் என்றொரு நம்பிக்கை பிறந்தது. சுற்றும் முற்றிலும் மொய்த்த பக்தர்கள் கூட்டத்தில் தானும் ஒரு அங்கம் போலவும் தானே ஒரு மாபெரும் கூட்டம் போலவும் அவளுக்கு தோன்றியது. பிரகாஷ் ஞாயிற்றுக்கிழமை பாரிஸ் பஸ் நிலையத்தில் அவளுக்காக காத்து நின்றான். ஆனால் வசந்தி வரவில்லை, வரவே இல்லை. மறுநாள் அவளை அலுவலகத்தில் பார்த்த பொழுது எடுத்த எடுப்பிலேயே, நேற்று ஏன் வரல என்றான். வசந்தி அவனை ஏறெடுத்து பார்த்தாள். கந்தசாமி கோவிலுக்கு போனேன். வசந்தி, எப்படியாவது இன்னைக்கு மகாபலிபுரம் போயாகணும். எப்பவுமே போக வேண்டாம், பேசாமல் உங்கள் மனைவி பிள்ளைகளோட போயிட்டு வாங்க. அதை நீ சொல்லித்தான் எனக்கு தெரியணுமா? வசந்தி அவனுக்கு பதில் அளிக்கவில்லை என்றாலும் அவனை ஒரு அயோக்கியனை பார்ப்பது போல பார்த்தாள். பிறகு நிதானமாக நடந்து தனது இருக்கையில் அமர்ந்தாள். அன்பானவர்களே, சு. சமுத்திரம் அவர்கள் எழுதிய தோன்றா துணை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.